குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, காரடையான் நோன்பு, சுமங்கலி விரதம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு ஒருத்தர் திருவாதிரை எடுத்துக்குவாங்க, ஒரு ஒருத்தர் வரலட்சுமி நோன்பு, ஒரு ஒருத்தர் காரடையான். ஐயர் அவர்கள் வந்து இந்த விரதத்தை வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் தருகின்றேன், என் கணவர் ஒரு காலும் என்னை விட்டு பிரியாதிருக்க என்று சுமங்கலி நோன்பு அம்மனுக்கு. ஆனால் இன்னைக்கு காலையில் இன்னைக்கு ஃபுல்லாமே நேரம் சரியில்லை. ஆனால் இப்போ பஞ்சாங்கத்தில் வந்து சாயங்காலம் 5 to 6க்கு தான் கும்பிட சொல்லியிருக்காங்க. ஆனால் அது காலையில் 5 to 6 கும்பிட்டுருக்கலாம் நாம். அதனால் இன்றைக்கி என்னென்னு பார்க்கலாம். 14/3/2025 வெள்ளிக்கிழமை, மார்ச் மாதம், குரோதி வருடம், மாசி மாதம் 30ஆம் நாள். பௌர்ணமி திதி வந்து பௌர்ணமி வந்து 12:30 வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு வந்து பிரதமை திதி வந்துடுது. இன்றைக்கி பூராமே பிரதமை திதி தான், 12:30 வரைக்கும் இருக்குது பௌர்ணமி திதி. பூர நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், ஷட்சீதி புண்ணிய காலம், காரடையான் வந்து திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் தெப்ப உற்சவம், காரல் மார்க்கல் நினைவு நாள். சூரிய உதயம் வந்து 6:23, கும்பநாளிகை வந்து 09, பிரதமை திதி. இன்றைய கிரக நிலவரம். வெளியில் அவசரமாக ஒரு இது கிளம்ப வேண்டியதாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அதனால் கிளம்புறதுக்கு இது பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்றைய கிரக நிலவரம்: மேசத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். தீய மனிதர்கள் பயத்துக்கு கீழ்ப்படிவார்கள், நல்ல மனிதர்கள் அன்புக்கு கீழ்ப்படிவார்கள். நல்ல நேரம் என்கின்ற சுபகரை 9:30 to 10:30, மாலை 6 to 5 to 6. Gowri நல்ல நேரம் இரவு காலை 12:30 to 1:30, மாலை 6:30 to 7:30. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் 10:30 to 12. நாம் எப்போவுமே ராகு கால பூஜை 10:30 to 12க்கு நம்ம செய்வோம். அதையும் நாம் இன்றைக்கி செய்கிறது ரொம்ப ஒரு சிறப்பானது. இன்றைக்கி வந்து அம்மனுக்குரிய நாள். அம்மன் கோவிலுக்கு போய் ஒரு சிறப்பான ஒரு இது. நம்ம ராகு கால பூஜை எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போடலாம், அப்படி இல்லைன்னா சாதா இதுலேயே விளக்கு போடலாம். இன்றைக்கி ராகு காலம் குளிகன் 7:30 to 9, யமகண்டம் 3 to 4:30, சந்திராசிரமம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம், ரம்ஜான் 13ஆம் நாள். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேணாம், இறை சிந்தனையில் இருங்கிறது இது.
இன்றைய ராசி பலன்: மேஷம் உற்சாகம், ரிஷபம் போட்டி, மிதுனம் சாந்தம், கடகம் ஓய்வு, சிம்மம் ஆதாரம், கன்னி நட்பு, துலாம் நஷ்டம், விருச்சிகம் செலவு, தனுசு கவலை, மகரம் பெருமை, கும்பம் பகை, மீனம் பயம். சந்திராஷ்டமம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இன்று. நாளைய விசேஷங்கள் வந்து உலக மாற்றுத்திறனாளிகள் தினம். அதனால் எல்லாருமே மாற்றுத்திறனாளிகளை ஆதரிங்க. புத்தகம் இல்லாத வீடும் ஜன்னல் இல்லாத வீடும் ஒன்றே. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து மருதப்பட்டை பொடி, கடல் அழிஞ்சிப்பட்டை பொடி இரண்டையும் சம அளவு எடுத்து அரைத்து 2 கிராம் அளவு எடுத்து 3 வேளை உணவு உட்கொண்டு வந்தால் சர்க்கரை நோய் குணமாகும். மூட்டு வலி தான் ஃப்ரெண்ட்ஸ் மிக ஒரு இப்போ இருக்கிற எல்லாத்துக்குமே 40 வயசுக்கு மேலே இருக்கிறது மூட்டு வலி தான். டாக்டர் சொல்கிறது வந்து வெயிட்டை குறைங்க ஒன்று, வெயிட்டை குறைங்க. ரெண்டாவது வந்து அந்த மூட்டு வலிக்கு வந்து முடக்கட்டான் கீரை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறது தான். அந்த இடத்துல வந்து முடக்கட்டான் கீரையும் அந்த நம்ம கருப்பு உளுந்து அதையும் சேர்த்து அரைச்சி அதை அப்படியே பூசினோன்னா அப்படியே அந்த மூட்டு வலி நிற்கிது. இது முயற்சி பண்ணி பாருங்கள், மிகச்சிறந்த வைத்தியம். ஓகே. மார்ச் சூனிய திதி மீன ரவி மாலை 6 சூனிய சர்சீதி காரடையான் நோன்பு. நோன்பு நேரம் மாலை 5 to 6 தான் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளை சனிக்கிழமை பங்குனி 1ஆம் தேதி மாத பிறப்பு. நாம் தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, நாம் எல்லாம் வாங்குறது அரிசி பருப்பு புளி, அரிசி பருப்பு கல்லுப்பு உப்பு மஞ்சள், இதை நம்ம வாங்கணும். வாங்கி இல்லாட்டினா வீட்டில் இருக்கிறத கூட எடுத்து வச்சு நீங்கள் படைக்கலாம் சாமிக்கு. சூன்ய திதி, பால்குண பகுலம், இஷ்டி, ஆம்ர குசுமாசனம், மிருத்யு, சம்பத் கௌரி விரதம். நாளைக்கு சம்பத் கௌரி விரதம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று கோவிலில் வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கல்யாணம், கிராமத்து கல்யாணம் நல்லா நடந்துச்சு. அப்போ வந்து இந்த கோமாதா படத்தை வச்சு ஒரு எல்லாருக்கும் பரிசாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருந்தது. அவங்க வந்து இந்த கோமாதாவை ஆதரிக்கணும், அது இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நாங்கள் வந்து அதனால தான் நல்லா இருக்கோங்கிறதுனால அவங்க எல்லாருக்கும் அதை கொடுத்தாங்க. அதனால் அது எனக்கும் ஒன்று கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை தான் இன்றைக்கி நான் போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து அடடா, அது அங்கே இருக்கா? லலிதா சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். முடிந்த வரைக்கும் பாராயணம் பண்ணுங்கள். நானேது நீயேது நடுவில் நின்றதேதுடா கோனேது குருவேது கூறிடும் குலமாரே ஆனந்தேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் எனதேதும் ராம ராம ராமா என்ற நாமமே. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓர் எழுத்து அறிந்து கூறவில்லேர் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. ஓம் இடது கண்கள் ஒன்று படிக்கணும், அதை நினச்சேன், அதை படித்தேன்.
இன்றைக்கி வந்து சும்மா ஒரு ரெண்டு இதாவது லலிதா நவரத்ன மாலை பார்க்கலாம். ஞான கணேசா சரணம் சரணம், ஞானஸ்கந்தா சரணம் சரணம், ஞான சத்குரு சரணம் சரணம், ஞான சரணம் சரணம். ஆக்கும் தொழில் ஐந்தர நாட்ட நலம் பூக்கும் நகையால் புவனேஸ்வரி வாழ் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்கும் கணநாயக வாரணமே. மாதா ஜெயவோம் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே, மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே. கற்றும் தெளியார் காடே கதியார் கண்மூடி நெடுங்கன வானத்தவம் பெற்றும் தெளியார் நிறைய நெல் அவன் பெருகும் பிழையேன் பேசத்தகும் பற்றும் வைரப் படைவாள் வைர பகைவர்க்கு யமனாக எடுத்தவளே வற்றாத அருட்சுனையே வருவாய் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே. மூலக்கனலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோலக்கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளிக்குவையே சரணம். நீலத் திருமேனியிலே நினைவாய் நிலைபெற்றறியே நின்றேன் அருள்வாய் வாழைக்குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே. முத்தேவரும் முத்தொழில் ஆற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம், வித்தே விளைவே சரணம் சரணம், வேதாந்த நிவாசினியே சரணம் சரணம். தத்தேறிய நான் தனையன் தாய் நீ சாகாத வரம் தரவே வருவாய் மத்தேறு தத்திக்கினை வாழ்விளைவேன் மாதா ஜெயவும் லலிதாம்பிகை. இது வந்து லலிதா நவரத்ன மாலை, இது உங்களுக்கே தெரியும். இதை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் வந்து பாராயணம் பண்ணுங்கள். ரொம்ப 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 நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். இப்போ பாப்பா உடம்பு சரியில்லையா, நான் ஊருக்கு கிளம்பிட்டுருக்கேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அந்த இதை படிக்கணும்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், அது எங்கேயோ காணோம். ராஜராஜேஸ்வரி சரஸ்வதி வழிபாடு. அம்மா சரணம், அம்மா சரணம். எதில் படிச்சேன்? இதுலேயும் படிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், அது எங்கன்னு தெரியல. இது வந்து சரஸ்வதி சகஸ்ரநாமாவளி. ஓம் வாசே நமக, ஓம் வாண்யை நமக, ஓம் வரதாயை நமக, ஓம் மந்த்ராயை நமக, ஓம் வராரோகாயை நமக, ஓம் வரப்பிரதாயை நமக, ஓம் விருத்தியை நமக, ஓம் வாகீஸ்வரியை நமக, ஓம் வார்த்தாயை நமக, ஓம் வராகை நம வராயை நமக, ஓம் வாகீஸ்வர வல்லபாயை நமக, ஓம் விஸ்வேஸ்வரய நமக, ஓம் வாக்வாதிந்தியை நமக, ஓம் வாக்தேவி ஓம் வாக்தேவி நமக, ஓம் சரஸ்வதியை நமக, ஓம் கல்விக்கு அதிபதியே நமக, சரஸ்வதி தேவியே நமக, கோபியாய நமக, குணாத்காயே நமக, குர்வரியே நமக. அவ்வளோ இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் படிங்க. ரொம்ப இப்போ லேட் ஆகிடுச்சிங்கிறதுனால நான் இதை இது பண்ணுறேன். சகலகலா வல்லியே உலக சகலகலா வல்லி மாலையும் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் படிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன்.